வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கேயும் கிளைகள் இல்லைங்க. ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டுங்க. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டியும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நமக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வருதுங்க, திருப்பூர்லேருந்து வருதுங்க, அதே மாதிரி சத்தியமங்கலம், கோபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி தாராபுரம், பல்லடம், ஒட்டன்சத்திரமுங்க, நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறைங்க, வேலாயுதம்பாளையம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி எல்லா மாவட்டங்களும் மொத்தமாக சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் அனுப்பிச்சுட்றாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் அனுப்பிச்சுட்றாங்க. இது குறிப்பாக ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க, வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணு ஜாதகம், விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஜாதகம், பையனுக்கு வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பையனுக்கு ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நமக்கு நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஹலோ. ஆ சார், இப்போ ஜாதகம் அப்டேட் பண்ணியாச்சுங்க. ஃபோட்டோ பிடிஎஃபாக இருக்கனால எடுக்க முடியல. தனியாக அனுப்பிச்சி விடுங்க சார் ஃபோட்டோ.
இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா 2 நாள் 4 நாளாக பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைலும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, ஃபோட்டோ வந்து பிடிஎஃபோட சேர்ந்து வந்திருக்கு. தனியாக அனுப்பிச்சி விடுங்க சார்.
எம்பிபிஎஸ்ஸுங்க, எம்டி, அதே மாதிரி இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறைய அனுப்பிச்சுட்ருக்காங்க.
ஆமாங்க, ஃபோட்டோ மட்டும் தனியாக அனுப்பிச்சி விடுங்க.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க.
ஜாதகம் அப்டேட் பண்ணிட்டோமுங்க, ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க சார். இல்லை, முழுசாக இருந்தாலும் ஓகே தான். டாப் சைஸ் எந்த ஃபோட்டோ நல்லா இருக்குங்களோ, பெட்டராக இருக்குங்களோ, நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க.
அதே மாதிரி இன்னொரு நம்பர் 9788338015.
நான் பார்த்துட்டு நல்லா இருக்கிறத அப்டேட் பண்ணி விட்டுறேங்க.
இது ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்டோன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாங்க.
அதே மாதிரி நம்ம அண்ணா ஜாதகத்தை நம்ம கம்யூனிட்டிக்கு அனுப்பிச்சி விடுவோம். அதே மாதிரி நீங்களும் அதே லிங்க், நான் உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு லிங்க் தான் சார் போட்டிருக்குது.
நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. இப்போ ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மளுக்கு. விவரமே வெளிநாட்டில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்துட்டு இருக்குங்க. அதேமாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பசங்களாம் நிறையா பசங்க, நல்ல நல்ல பசங்களாம் வந்துட்டு இருக்காங்க. 1 லட்சம், 1.25 லட்சம், 1.5 லட்சம் இந்த மாதிரி சேலரி வாங்குகிற பசங்களாம் எனக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. இது குறிப்பாக கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறதுனாலைங்க கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களும் எனக்கு நிறையா அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியில் டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மளுக்கு. பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. எல்லா பேருமே எனக்கு ஜாதக போட்டால் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு, நான் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு அனுப்பிச்சி விட்டோன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. செல்லுலேயும் பார்த்துக்கலாமுங்க, கம்ப்யூட்டர்லேயும் பார்த்துக்கலாமுங்க, லேப்டாப்லேயும் பார்த்துக்கலாமுங்க.
ஆ சொல்லுங்கப்பா.
நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அதே மாதிரி நம்ம ரொம்ப வசதியாக இருக்கும், நம்ம வசதி கம்மியாக இருக்கோம்னு நினைக்க முடியாது. நீங்கள் எந்த கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த கான்செப்ட்டும் நம்மகிட்ட நிறையா இருக்குங்க. நம்ம வசதி கூட இருக்கோம், நம்ம வசதி கம்மியாக இருக்கோம்னு நினைக்க வேண்டியதே இல்லைங்க. விஐபி ஜாதகங்கிற தனிப்பட்ட முறையிலேயே இருக்குதுங்க. விஐபியாக இருக்கோம்னா அதுக்கு விஐபிக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த பஸ்ஸு வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி மில்லு ஓனர்ஸுங்க, அதே மாதிரி வந்து பெரிய பெரிய ஆளுங்க நிறைய ஸ்கூல் வச்சுருக்கோங்க, காலேஜ் வச்சுருக்கோங்க, இவங்கெல்லாம் வந்துமே ப்ரொஃபைல் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஜாதகம் லிங்க் அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. அது எப்பேற்பட்ட என்ன சொல்கிறதுங்க, டாக்டராக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க, இன்ஜினியராக இருந்தாலும் எடுத்துக்கலாம், வெளிநாட்டில் ஜாதகம் இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. பொண்ணுங்க பசங்க எல்லாமே இருக்காங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி வரேன்னு பார்க்குறீங்க பார்த்துக்கிட்டு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டணும் நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ எல்லா ஏரியாவிலையும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரமெல்லாம் ரொம்ப மழைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லா ஏரியாவிலையும் மழை பெஞ்சிருக்கு. கொஞ்சம் பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. அதாங்க என்னோடய கான்செப்ட்டு. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துங்க. அப்பா அம்மாவுக்கு மீறினது எந்த தெய்வம் இல்லைன்னு சொன்ன மாதிரி அப்பா அம்மா தான் நமக்கு ஒரு கடவுள். அவங்களே நல்லா சூதானமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. இந்த வீடியோ நல்லா பேசியிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எத்தனையோ பேர் மேரேஜ் இல்லாதவங்களாம் இருக்காங்க, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும். அந்த விதி எப்படி அமைதாங்க, இறைவன் என்ன அமைச்சிருக்கானோ அதான் அமையுங்க. அதனால் கண்டிப்பாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நீங்களும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தானே தெரியுங்க. அதனால் நம்ம மேட்ரிமோனி ஒரே ஒரு இடத்துல தாங்க இருக்குது. அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.